Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை அதுக்கு முன்பதாக கேட்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்துராதீங்க, உறுதியா நில்லுங்க, வைராக்கியமா நில்லுங்க. கர்த்தர் ஜெயிக்க பண்ணுவார். எந்த விஷயமா இருந்தாலும், யாரோட பேசுகிறாருன்னு தெரியல, உறுதியா நில்லுங்க. கர்த்தர் மேல வைராக்கியமா நில்லுங்க, உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். கவிதா உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். உறுதியா நில்லுங்க, வைராக்கியமா நில்லுங்க. கவிதா, நீங்க ஜெயிப்பீங்க. You see the victory, my dear daughter. Amen. Let us turn the book of First Corinthians chapter two verse twelve. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். பியூட்டிஃபுல். பாருங்க, உலகத்தின் ஆவி வேற, தேவனால் கொடுக்கப்படுகிற தம்முடைய பரலோகத்திலிருந்து கட்டவிழ்க்கிற பரிசுத்த ஆவி வேற. உலகத்திலிருந்து கொடுக்கப்படுகிற ஆவி என்பது பல விதங்களில் இருக்கிறது. பல சொல்லலாம். அது பிசாசுனுடைய கிரியைகளா இருக்கலாம், மந்திரமா இருக்கலாம், சூனியமா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், ஏவிடப்படுகிறதா இருக்கலாம், செத்தாவியா இருக்கலாம், சர்ப்பத்தின் ஆவியா இருக்கலாம், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவியா இருக்கலாம், அந்தகார சக்தியா இருக்கலாம், பொறாமையின் ஆவியா இருக்கலாம், எரிச்சலின் ஆவியா இருக்கலாம், கசப்பின் ஆவியா இருக்கலாம், பிடிவாதத்தின் ஆவியா இருக்கலாம், சந்தேகத்தின் ஆவியா இருக்கலாம். இப்படி பல சொல்லிட்டே போகலாம். இது உலகத்திலிருந்து வருகிற உலகத்திலிருந்து வருகிற ஆவி. அதை நாம் பெறக்கூடாதா? அதை நாம் பெறக்கூடாதா? இருக்கீங்களா? ஆமா. போட்டி மனப்பான்மை, பிரிவினை, சுயம், சுயத்தின் ஆவி, இதெல்லாம் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, தேவனால் நமக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவி, அது உங்களை ஜெயமாய் நடத்தும், அது உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தும், அது உங்களை மகிமையாய் நடத்தும், அது உங்களுக்கு வெற்றிக்கு நேராய் நடத்தும், அது உங்களை நேர் வழியாய் நடத்தும், அது உங்களை செம்மையாய் நடத்தும், அது உங்களை ஆச்சரியமாய் நடத்தும், அது உங்களை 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 மேல் நோக்கி நடத்தும், அது உங்களுக்கு பின்னானவைகளை வர மறந்து முன்னானவைகளை நாடும்படிக்கு நடத்தும், அது உங்களுக்கு கீழானவைகளை மறந்து மேலானவைகளை நோக்கி பார்க்கும்படிக்கு நடத்தும். இன்றைக்கு அந்த தம்முடைய ஆவியை கர்த்தர் கட்டவிழ்ப்பாராக. அது உங்களுக்கு தரிசனத்துக்கு நேராக நடத்தும், வாக்குத்தத்தத்துக்கு நேராக நடத்தும், தேவ திட்டத்துக்கு நேராக நடத்தும். உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை உங்களை கொண்டு செய்து முடிக்கும்படிக்கு கர்த்தர் செய்து முடிக்கிற வழியாய் பாதையாய் இருக்கும். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. வழி தெரியாமல் தவிக்கிற சங்கீதா, உங்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் காட்டும்படிக்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுவதாக. எந்த குழந்தை வியாதியோடு இருக்கிறது என்று சொல்லி குழந்தையை வச்சுட்டு ஜெபிச்சுட்டு இருக்கிற தங்கச்சி ஏசப்பா தொட்டு சுகமாக்குறார். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்கிறார். எந்த மகனை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க தாய், உங்க மகனுடைய கண்ணீர், உங்களுடைய மகனை குறித்து வடிக்கிற கண்ணீருக்கு பதில் உண்டாகட்டும். தடைகளை உடைத்தெறிகிறார். இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ போறேன், அற்புதம் நடக்குமான்னு கேட்கிறீங்க. நிச்சயம் கர்த்தர் வாசலை திறப்பார். பொருத்தனையோட போங்க, அதிசயத்தை பார்ப்பீங்க. வியாதி நீங்குது. Thank you. Cancer கட்டி மறைகிறது. வயிற்றில் இருக்கிற பலவீனத்தை சுட்டெரித்து போடுகிறார். Thank you Lord, thank you Lord. தங்கச்சி, உங்க நீர் கட்டிய கர்த்தர் உடைத்தெறிகிறார். Thank you. ஆர்த்ரைட்டிஸை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுகிறார்.
Take this prophetic word. பிறந்த நாள், திருமண காண்கிறவர்கள் இயேசு தொட்டு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதியும். ஏமன், ஏமன், ஏமன். நம்ம சிறுகணும், அவர் பெருகணும். Receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day.